அறிவும் அறத்திலும் வெற்றி. ஒரு அழகான சிறிய கிராமத்தில் கார்த்திக் என்ற சிறுவன் வசித்தான். அவன் புத்திசாலியும் சிந்தனையுடன் செயல்படுவானும். அவனது நண்பர்கள் எல்லாரும் நேரத்தை விளையாட்டிலும் சாகசங்களிலும் செலவழிப்பதையே விரும்பினார்கள். ஆனால் கார்த்திக் மட்டும் புத்தகங்களை வாசிப்பதில், புதிர்களை தீர்ப்பதில் ஆர்வமாக இருந்தான். ஒருநாள் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய சாகசப் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் அறிவும் ஆற்றலும் இரண்டும் தேவைப்படும் என தலைவன் அறிவித்தார். பலரும் வலிமையை நம்பி உற்சாகமாக தயாரானார்கள். ஆனால் கார்த்திக் மட்டும் புத்தியையும் அறிவையும் நம்பியவன். முதல் கட்டத்தில் ஒரு கடினமான புதிர் கேட்கப்பட்டது. பலரும் பதட்டத்தில் தவறாக விடை கூறினார்கள். ஆனால் கார்த்திக் தைரியமாகவும் தெளிவாகவும் பதில் கூறினான். அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அடுத்து ஒரு புதிர்கோடி வழியிலான சோதனை இருந்தது. பலர் சிக்கித் தவித்தனர். ஆனால் கார்த்திக் தனது புத்திசாலித்தனத்தால் சுறுசுறுப்பாக வழியை கண்டுபிடித்து முன்னேறினான். இறுதியில் கார்த்திக் அனைவரையும் மிஞ்சிப் போட்டியில் வெற்றி பெற்றான். அவனை ஊரார் பாராட்டினர். அனைவரும் உணர்ந்தனர், வலிமையெல்லாம் இல்லாமல் போகலாம், ஆனால் அறிவு இருந்தால் வெற்றி நிச்சயம். பயனுரை: அறிவுதான் உண்மையான ஆற்றல். அது சிந்திக்க வைக்கும், வழிகாட்டும், வெற்றிக்கு நம்மை அழைத்துச் செல்லும். பழமொழி: அறிவே ஆற்றல்.
முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.